அஸ்ஸலாமு அலைக்கும். கஷ்டப்பட்டு செய்கிற இஃப்தார் ஸ்னாக்ஸ் எல்லாம் செய்யாமல் இந்த மாதிரி ஈஸியான செய்கிற இஃப்தார் ஸ்னாக்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இஃப்தார் டைமில் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு கடகடன்னு பார்த்துடலாம். Welcome back to YasinAnoof samayal. எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். புதுசாக எந்த பொருளுமே வந்து கிடைக்காத பொருளெல்லாம் வச்சு நம்ம செய்ய போகிறதில்ல. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். அது லேசாக கலர் சேஞ்ச் ஆனோடனே இதில் 3 முட்டை சேர்த்துக்கலாம். இதில் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம் 1 டீஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதுக்கு ஒரு மிக்ஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். இதில் வந்து உருண்டை பிடிச்சி அதுக்கப்புறம் நம்ம பொரிக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி பெரிய சைஸ் ப்ரெட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் சின்ன சைஸு, நீங்கள் பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கார்னர் எல்லாத்தையுமே கட் பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ண கார்னர் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் கொஞ்சமாக ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்து தண்ணி சேர்த்தும் கரைச்சி வச்சுக்கலாம். இது ரெண்டும் தான் இதுக்கு முக்கியமான வேலை. இதை பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கடகடன்னு போட்டுடலாம். இதுக்கு ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் தேவையில்லை. நம்ம எல்லாமே வந்து டக் டக்குன்னு பண்ணுற ரெசிபி தான் இது எல்லாமே. அதனால் ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம். இப்போ ப்ரெட்டை எடுத்து ஒரு தண்ணி ஒரு பவுலில் வச்சுருக்கேன். அதில் வந்து லைட்டாக டிப் பண்ணி எடுத்துகிட்டு நான் உள்ளங்கையில் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே வந்து நடுவில் இந்த முட்டை மிக்ஸை நம்ம வைக்க போகிறோம். முட்டை மிக்ஸில் வந்து நம்ம விருப்பப்பட்ட காய்கறி இல்லை மசாலா ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வெறும் சில்லி பவுடரு அதுக்கப்புறம் உப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். இதுவே வந்து நல்லாயிருக்கும் இந்த ஃபில்லிங்குக்கு. வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதை நல்லா உள்ளே வச்சு நல்லா உருண்டை பிடிச்சிட வேண்டியது தான். நல்லா உருண்டை பிடிச்ச பின்னாடி அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவரில் நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லாத்தையுமே செஞ்சு வச்சுட்டு மொத்தமாக பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு உருண்டை செய்யும் போது மட்டும் கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செய்ய செய்ய உங்களுக்கே 2-3 உருண்டை செஞ்சோன்னா நல்லா பழகிரும் இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு. இந்த கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு பதிலாக முட்டையை வந்து அடித்து கூட நம்ம சேர்க்கலாம். ஏன்னா உள்ளே இருக்க ஃபில்லிங்கும் முட்டையாக இருக்கிறதுனால நான் வெளியில் வந்து கார்ன்ஃப்ளவர்லேயே டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரெட் கிராம்பில் டிப் பண்ணி இந்த மாதிரி மொத்தமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எண்ணெய் காய வச்சு நல்லா பொரித்து எடுத்துடலாம். இதுக்கு வந்து ஹை ஃப்ளேமில் தான் பொரிக்கணும், அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். லோ ஃப்ளேமில் வந்து குக் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு எண்ணெய் பிடிக்கும். அதனால் நல்லா ஹை ஃப்ளேமில் ரெண்டு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆன பின்னாடி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிரும். இஃப்தார் டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப குயிக்கான செஞ்சிடலாம். வீடியோவில் பார்க்குறதுக்கு பெரிய ப்ராசஸ் மாதிரி தெரியலாம், ஆனால் ரொம்ப குறைவான நேரத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான். இப்போ ரொம்ப டேஸ்டியான பிரெட் பால் ரெடி ஆயிடுச்சு. செகண்ட் ரெசிபி ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கவுனி அரிசியில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். கவுனி அரிசியை நல்லா வந்து ஓவர் நைட் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கு பின்னாடி இதில் வந்து குக்கரில் சேர்த்துட்டு ஒரு மடங்கு அரிசி எடுக்கிறீங்கன்னா 5 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி அதில் மிச்சம் இருந்துச்சுன்னா நல்லா அந்த தண்ணி வற்றுற வரைக்கும் நம்ம வந்து அந்த குக்கர்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா வெந்து கொழைய வந்ததுக்கு பின்னாடி இதில் தேங்காய் பூ, அதுக்கப்புறம் இனிப்புக்காக நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் நெய்யெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த இஃப்தார் டைமில் இதெல்லாம் சாப்பிடும்போது பசியோடு சாப்பிட்றதுக்கு எல்லாருமே நல்லா சாப்பிட்ருவாங்க. இது பார்த்திங்கன்னா புதுசாக வந்து டேஸ்ட்டில் அவல் டேஸ்ட்டில் தான் இருக்கும். பெருசாக வந்து டேஸ்ட்டு வந்து வித்தியாசமாக தெரியாது. நம்மளுக்கு கருப்பு கவுனி அரிசி எவ்வளோ தூரம் ஹெல்த்தின்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி ஹெல்த்தியான முறையில் செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம 2-3 நாளைக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதை பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இனிப்பாக இருக்குன்றதுனால ரொம்ப பிடிக்கும். இதை வந்து நம்ம இஃப்தாருக்கு கூட நம்ம ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ரெசிபியுமே பார்த்திங்கன்னா நம்ம பிரேக்ஃபாஸ்ட் அதுக்கப்புறம் இஃப்தாருக்கும் செய்கிற மாதிரியான ரெசிபி தான். இப்போ ரொம்ப டேஸ்டியான கவுனி அரிசி ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ரெசிபியை பார்த்துடலாம். இதுக்கு சிவப்பு அவல் ஒரு 1/4 கிலோ எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஊறுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு 10 நிமிஷத்தில் ஊறிடும். இதுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை அவலை கூட இதே மெத்தடில் செய்யலாம். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வடிகட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து செய்ய போகிறோம். இதுக்கும் கடையில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு 1 டீஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு பின்னாடி வேர்க்கடலை இருக்கு இல்லையா, வறுத்த வேர்க்கடலை, அதில் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நிறைய சேர்த்துருக்கேன். நல்லா கடிபடும் போது மொறு மொறுன்னு இருக்கும் இந்த அவலோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு. அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். இது கூட கடலப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா. நான் வெறும் வேர்க்கடலை மட்டும் சேர்த்துருக்கேன். இது கூட கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு பின்னாடி நம்ம வந்து அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி வச்சுருந்த அவலை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா அவல் உப்புமா. இந்த அவல் உப்புமா பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு அதுக்கப்புறம் டின்னர் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் இதாக கூட செய்யலாம். இது கூட பெருங்காயத்தூள், உப்பு இதெல்லாம் தேவைக்கேற்ப மாதிரி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான அவல் உப்புமா ரெடி ஆயிருச்சு. நெக்ஸ்ட்டு சக்கரவள்ளியில் சூப்பரான ஒரு டிக்கி பண்ணிடலாம். இப்போ சக்கரவள்ளி சீசன்றனால இது ரொம்பவே சௌரியமாக கிடைக்கும். இதை வாங்கி இப்போதைக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு டைம் செஞ்சு நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி 2-3 நாளைக்கு கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறைய காய்கறியும் சேர்த்து நம்ம பண்ண போகிறோம். இதை குக்கரில் கூட நம்ம சீக்கிரம் வேலை முடியணும் அப்படின்னா 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா இட்லி சட்டிலே வந்து குக் பண்ணிட்டேன். இது கூட காய்கறியும் சேர்த்து நம்ம இந்த வடை மாதிரி செய்ய போகிறோம். அதனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட நல்லா மசிச்சு விட்டுட்டு இதில் காய்கறி சேர்த்துக்கலாம். அன்றைக்கி துருவின கேரட் வந்து எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலெல்லாம் சேர்த்துருக்கேன். கேரட் வந்து எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு 4 பெரிய சைஸ் கேரட்டை வந்து இந்த மாதிரி சீவிட்டு சேர்த்துருக்கிறேன். அப்போ தான் நல்லா வந்து அந்த சக்கரவள்ளி கூட நல்லா சேர்ந்து பைண்டிங் ஆகும். இது வந்து நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு அந்த வடை பதத்துக்கு வர்றதுக்காக ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு இதுக்கு ஒரே 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன். மிளகாய்த்தூள் வந்து தனி மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இந்த காஷ்மீரி மிளகாய்த்தூள் நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறீங்க அப்படின்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. வேறு எந்த மசாலாவும் தேவையில்லை. பச்சை மிளகா வேணும்னா உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். குழந்தைங்க பச்சை மிளகா சேர்த்தா தனியாக எடுத்து வச்சுருவாங்கன்றனால நான் மிளகாய் தூளாக சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இதுலேருந்தே தண்ணி வந்து வந்துடும். இது வந்து உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்துடும். அதனால் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்க்க வேணாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வடை பதத்துக்கு தட்டி நம்ம வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துட வேண்டியது தான். இது வந்து ஒரு 2 நாளைக்கு வர மாதிரிலாம் நம்ம செஞ்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம வச்சுக்கலாம். ஒரே டைமாக செஞ்சு ஒரே வேலையாக போயிடும். 2 நாளைக்கு வைக்கிற மாதிரி அந்த மாதிரி வச்சுக்கலாம். நானுமே செய்யும் போது 2 நாளைக்கு வர மாதிரி தான் எப்பயுமே செய்வேன். 2 நாளைக்கு வந்து இஃப்தாருக்கு நம்ம வந்து பொரிச்சிக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் ரொம்ப வந்து அதிகமாக ஊற்றணும் தேவையில்ல. லைட்டாக எண்ணெய் அந்த கிறிஸ்பினஸுக்காக சேர்த்த போதும். ஏன்னா உள்ளே சேர்த்துருக்கிற சக்கரவள்ளி கிழங்குலாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்ப உள்ளெல்லாம் வேகணும்னு தேவையில்ல. லைட்டாக எண்ணெய் ஊற்றி 2 பக்கம் லைட்டாக முருகணும்னா நம்ம எடுத்து தனியாக வச்சிடலாம். ரொம்ப குயிக்காகவே ரெடி ஆயிரும். ஹை ஃப்ளேமே வச்சு போகிறீங்க, ஒன்றும் பயப்பட வேணாம். அப்பப்போ வந்து திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ ரொம்ப டேஸ்டியான சக்கரவள்ளி டிக்கி ரெடி ஆயிடுச்சு. இது கூட சாஸ், மைனஸ், அதுக்கப்புறம் க்ரீன் சட்னி கூட இந்த புதினால அரைச்சி நம்ம வச்சுக்கலாம். இல்லை சும்மா சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட்டு ரெசிபி பார்க்கலாம். இதுக்கு வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். அதனால் வந்து சாப்பர்லேயே கட் பண்ணிக்கிட்டேன். 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதில் வந்து அரைக்க வேண்டிய பொருள் எல்லாமே அரைச்சிக்கலாம். இந்த சாறு இல்லை அப்படின்னா நீங்கள் மிக்சியில் கூட வந்து இது நான் இப்போ சொல்கிற பொருள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு சின்ன துண்டு அளவுக்கு, பூண்டு 4, அதுக்கப்புறம் கொத்தமல்லி ஒரு அரைக்கட்டு சேர்த்து நல்லா அரைச்சி ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொண்டக்கடலை இதில் சேர்த்துருக்கேன். முளைக்கட்டின கொண்டக்கடலை எடுத்துருக்கேன். நார்மல் கொண்டக்கடலை கூட இதுக்கு பதிலாக எடுத்துக்கலாம். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சேர்த்துட்டு இந்த சாப்பர்லேயே நான் வந்து அரைச்சிக்கிறேன். நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்கிறீங்கன்னா ரொம்ப மையாக அரைக்கணும்னு தேவையில்ல. ஒரு ஓரளவுக்கு கொர கொரன்னு இருந்துச்சுன்னாவே நல்லாயிருக்கும். இதை வந்து வேக வைக்கணும்னு தேவையில்ல. சும்மா வந்து ஊற வச்சதையே நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாத்திரத்தில் இதெல்லாம் சேர்த்துட்டு
கருவேப்பிலை பொடியை கட் பண்ணிவிட்டு கூட சேர்க்கலாம். ஆனால் நம்மளுக்கு அந்த ரவுண்ட் ஷேப்பில் தட்டுறதுக்கு வராது. அதனால நான் வந்து கருவேப்பிலை சேர்க்கல. நம்ம பொடியை நறுக்குன வெங்காயம், அது கூட தனி மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, இதுக்கு தேவையான அளவு உப்பு, இது மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாது, அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா சன்னமாக தட்டிக்கங்க, அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். கொஞ்சம் தடிமனை தட்டிட்டோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்ட் ஆயிரும். இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டி கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி அப்பப்போ தேவையப்போ நம்ம பொரிச்சிக்கலாம். ஒரே டைமில் நம்ம 2-3 நாளைக்கு வர மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுக்குமே பார்த்தீங்கன்னா எண்ணெய் ரொம்ப அதிகமாக சேர்க்கணும்னு தேவையில்ல, லைட்டாக வந்து சேர்த்தாலே போதும். சேலோ ஃப்ரை மாதிரி நம்ம வந்து நல்லா பொரித்து எடுத்துடலாம். ஹை ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு ரெண்டு பக்கம் நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆன பின்னாடி தனியாக எடுத்து வச்சுருங்க. ரொம்ப டேஸ்டி அண்ட் ஈஸியான ஃபலாஃபில் ரெடி. இதே மாதிரி டேஸ்டி அண்ட் ஈஸியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.